ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான ஒரு chutney variety தாங்க பார்க்க போகிறோம். இட்லி தோசைன்னு எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இந்த chutney பண்ணுறதுக்கு நான் ஒரு பல்லாரியை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட 10 பச்சை மிளகா, 2 பல் பூண்டு, ஒரு அரைமுடி தேங்காய், ஒரு 3 தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம chutney செய்கிறதுக்கு ஒரு பேனை அடுப்பில் வச்சு 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பை நல்லா மிதமான தீயில் வச்சு கருகாமல் வறுக்கணும். லேசாக கலர் சேஞ்ச் ஆன உடனேயும் எடுத்து வச்சுருக்கிற 10 பச்சை மிளகாயும் 2 வெள்ளைப்பூடையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ பச்சை மிளகா நல்லா ஓரளவு வதங்கி வரட்டும். பச்சை மிளகாயோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரை வதக்கணும். அப்போ தான் இந்த chutney க்கு நல்ல ருசியாக இருக்கும். பாருங்கள், இப்போ கடலப்பருப்பும் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி ஆற வச்சிடலாம். அதே கடாயில் இப்போ நம்ம நறுக்கி வச்ச பல்லாரியை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னா 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரம் வதங்கிருங்க. இப்போ கலர் சேஞ்ச் ஆன உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி வதங்கின உடனேயும் நல்லா அதை ஆற வச்சிடலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்ச தேங்காயை நல்லா முதல்ல தேங்காயை மட்டும் போட்டு துருவிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ கடலைப்பருப்பு நல்லா ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கடலைப்பருப்பு பச்சை மிளகாயை உள்ளே போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சதுக்கப்புறம் நம்ம ஆறுன வெங்காயம் தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம chutney அரைச்சிட்டு வந்தாச்சு. chutney க்கு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை போட்டு தாளிதம் போட்டுறலாம். பாருங்கள், அட்டகாசமான chutney சூப்பராக தயாராகிடுச்சு. இதை தோசையோடு வச்சு சாப்பிடும்போது நீங்கள் எத்தனை தோசை சாப்பிட்டீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அந்தளவுக்கு ருசி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாயோட ஃப்ளேவர் நல்லா இதில் கிடைக்குங்க. அதனால் எப்பயுமே வத்தல் வச்சு அரைக்கிறதுக்கு அப்பப்போ டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். நல்லா மெத்து மெத்துன்னு தோசை ஊற்றி இந்த மாதிரி chutney வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி chutney வெரைட்டிஸ் நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட ப்ளேலிஸ்ட்டை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.